வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினேழு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு எதிர்பார்த்தது போலவே பல்வேறு மாவட்டங்களில் மழைப்பொழிவு அறவே இல்லாமல் இருந்த மழைப்பொழிவு பட்டியலில் பெரிய அளவிலே பட்டியல் வரும் அளவிற்கு மழைப்பொழிவு பரப்பில் கூடிவிட்டது. தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடைந்திருக்கிறது. எல்லாம் பதினாறாம் தேதி எதிர்பார்த்த ஒன்றுதான். நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சில பனிரெண்டு சென்டிமீட்டர் மழை. மேலும் பல்வேறு இடங்களில் எட்டு, ஐந்து, ஏழு சென்டிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் ஒன்றியம் பஞ்சநதி குளத்தில் எட்டு சென்டிமீட்டர் மழை. இது டெல்டாவிலே அதிகபட்ச மழை. குளிர்காற்றை தேடி வெப்ப நீராவி பயணித்த காரணத்தினால கடலோரம் நல்ல மழைப்பொழிவு. அதே தெற்கு காற்று வலுத்திருந்தால் உள்ளே டெல்டாவின் உள்ளே வந்து மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அனைத்து வடவுள் மாவட்ட பகுதிகளிலும் வடகடலோர பகுதிகளிலும் கனமழை காத்திருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த பலத்த மழை இருக்கிறது. ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல அடுத்தடுத்த நாட்களிலே மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. தென்கோடி மாவட்டங்களில் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு தேதிகளில் கனமழை இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. டெல்டாவிற்கும் அதுபோல. நீலகிரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பத்தொன்பதிலிருந்து மேலும் அதிகரித்து இருபத்தி நான்காம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இந்த சுற்றின் மழை அடுத்தடுத்த நிகழ்வுகள் காரணமாக பல்வேறு அமைப்பின் மாறுபாடு காரணமாக மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். குறிப்பாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், வடகடலோர வடவுள் மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கு. விரிவான அறிக்கையை பார்த்து வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திடுக.